இவன் ஒரு நாளும் pizza சாப்பிட்டதில்ல, இன்றைய தான் ஓப்பன்ல வந்திருக்கா புதுசா, நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
வணக்கம் ராவுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் shankavi.
இப்ப நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்?
நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
அதுவும் எதுக்கு வந்திருக்கோம் shankavi?
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக Domino's Pizza தங்களை பிரான்ச்சை வந்து இங்கே லான்ச் பண்ணினோம்.
பாத்தீங்கன்னா உலக ரீதியால வந்து 22,000க்கு மேற்பட்ட பிரான்ச்சஸ் இருக்கு. அதுல இன்றைக்கு யாழ் மாவட்டத்துல முதல் முதலாக கால் பதிக்கணும். உண்மையிலே இன்றைக்கு இந்த திறப்பு விழாவும் இந்த Domino's Pizza வந்து என்ன மாதிரியான ஆஃபர் எல்லாம் கொடுக்கணும்னு பார்க்க போறோம்.
யாழ்ப்பாண மக்கள் எல்லாரையுமே ஃபேஸ்புக்கில் எல்லாம் பகிரங்கமாக அழைச்சிருந்துச்சுன்னா அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எங்களையும் நீங்கள் கட்டாயம் வந்து எங்களோட கலந்து கொள்ளணும்னு சொல்லி அழைச்சிருந்தவே.
அழைச்சிருந்துச்சுன்னா அதனாலே நாங்கள் வந்திருக்கிறோம். மேலே துணைப்புறல பாத்தீங்கன்னா மேல வேறங்க ஆட்டோல இருக்கு.
வணக்கம் jaffna,
வணக்கம் ஜெஃப்னான்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் இந்த திறப்பு விழாவையும் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். அதே மாதிரி எங்கட சேனலுக்கு நீங்க முதல்ல வந்தீங்களா இருந்தா இப்ப வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Domino's Pizza எங்க ஓபன் பண்ணினோம்டா வேம்படி சந்தியில இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் வந்து இதை ஓபன் பண்ணினோம். பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா ஓபன் பண்ணினோம். நிறைய மக்கள் வந்திருக்கணும். இப்ப அதைத்தான் நாங்கள் பார்க்க போறோம். பாருங்க, வீதியில pizza நடந்து வர்ற மாதிரி இருக்கு. எப்படி எல்லாம் வடி அலங்கரிச்சு கொண்டு வரீங்க. நிறைய மக்கள் வந்திருக்கணும். அப்படியே
Domino's Pizza இப்பொழுது நாங்க யாழ் மக்களுடைய இணைந்து இப்பொழுது நாங்கள் இந்த நேரத்தில் புதிய கிளையினை இந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறோம்.
இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு மீண்டும் அமைய போவதில்லை. இன்றைய தினம் உங்களுக்காகவே, இந்த அதாவது யாழ் மக்களுக்காகவே இன்றைய தினம் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். இந்த காலை வேளையில் இனிய சந்தோஷமான பொழுதில் நீங்களும் இணைந்து கொண்டு உங்களுக்கான பரிசுகளும் அது மட்டுமல்லாது இலவச pizza, அது மட்டுமல்லாது இலவச பெப்சி, அது மட்டுமல்லாது சிறந்த விலைக்கழிவுகளோடு இன்றைய தினம் இணைந்திருக்கிறார்கள் Domino's Pizza. அதாவது
இன்னும் சரியாக 5 நிமிடங்கள் திறப்பு காத்திருக்கின்றோம். எனவே இந்த நேரத்தில் இதுல இணைந்தவர் எல்லாரும் சத்தமா ஒரு pizza அப்படின்னு சொல்லுங்க பாப்போம். அந்த டொமினோஸ் சத்தமா, Domino's Pizza அப்படின்னு டொமினோஸ் இருக்கா கத்துனா எல்லாரும் சத்தமா Domino's Pizza அப்படின்னு சொல்லுவாங்க சத்தமா. எந்த சார் பாபு சத்தம் காணாது ஒரு இருக்கா Domino's Pizza. சரி, இந்த நேரத்துல வந்து எல்லாருக்குமே நாங்கள் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால்
இலவசமாக பெப்சி வழங்க இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது உங்களுக்கு மேலதிக பல விலை கழிவுகளுடன் இன்றைய தினம் நீங்கள் பீட்சாவினை பெற்றுக் கொள்ளலாம். இந்த
விழாவினை திறந்து வைப்பதற்காக இலங்கையினுடைய முக்கியமான உயர் அதிகாரி இலங்கை தர்மவர்த்தன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். இந்த நாடாவை வெட்டி திறந்து வைப்பதற்காக இலங்கையினுடைய உயர் அதிகாரி இலங்கை தர்மவர்த்தன் அவர்களை நாங்கள் இந்த நேரத்தில் வந்து அன்போடு அழைக்கிறோம் இந்த நாடாவை வெட்டி திறந்து வைப்பதற்காக. சரி, அந்த நேரத்தில் நீங்கள் எங்களோடு இணைந்து கொள்ளலாம். இப்பொழுது யாழ் கிளையினுடைய புத்தம் புதிய கிளையினை இப்பொழுது திறந்து வைப்பதற்காக அன்போடு அழைக்கிறோம். நாடாவை வெட்டி திறந்து வைப்பதற்காக
அனைவரும்
வருகை தந்திருக்கின்றார்.
நன்றி கைதட்டுங்க. சிறந்த கைதட்டல் அனைவரும் சிறந்த கைத்தல்
உங்களோடு நாங்கள் சந்தோஷமாக இணைந்து கொள்வதற்காக இந்த நேரத்தில்
அந்த அழகிய
நீங்கள் இந்த நேரத்தில் எனவே எங்களுடைய அன்பு உறவுகள் அனைவரையும் இந்த நேரத்தில் வந்து நாங்கள் அன்போடு இந்த நேரத்தில் வந்து அன்போடு இணைக்கிறோம்.
பாத்தீங்கன்னா இப்ப ஓபன் பண்ணிட்டீங்கன்னா டொமினோஸ் பீட்சாவை
Domino's Pizza! Domino's Pizza! Pizza! சிறந்த முறையில் இந்த இடத்தில் புஸ்தகத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் இன்றைய தினம் நிச்சயமாக சிறந்த விலை கழிவுடன் வழங்க இருக்கின்றார்கள். இந்த pizza கடைகள், அதாவது டொமினோஸ் சொன்னால் ஒவ்வொருவருக்கும் தெரிய வேண்டியதுதான். இன்றைய தினம் சிறந்த, அதாவது அழகிய வர்ண பேப்பர்கள் போட்டு உங்களுக்கு சிறந்த முறையில் இந்த இடத்தில் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து வாடிக்கையாளர்களும் அன்புடன் அழைக்கின்றார்கள். டொமினோஸ், அதாவது Domino's Pizza சொன்னால் எங்கே எல்லோரும் இருக்காங்க. டொமினோஸ் என்று காட்டுவோம் எல்லாரும். எல்லாரும் டொமினோஸ், டொமினோஸ், டொமினோஸ்.
பாருங்க, இதுல இருந்து பார்க்க கூட மக்கள் பாருங்க, எல்லாரும் அப்படியே வெளியில நிக்கணும். பாத்தீங்கன்னா உண்மையை நெச்சும் பார்க்கல அளவு ஆக்கள் வந்திருக்கிறேன் பீட்சாக்கு. நிறைய ஆஃபர் கொடுக்கணும். அதோட இன்றைக்கு வார மக்கள் எல்லாருக்குமே தொப்பி, பேனை, கொப்பி அப்படி நிறைய பொருட்களும் கிஃப்டா கொடுக்கணும்.
பீஸால இன்றைக்கு மட்டும்தான் ஆஃபர்னு கேட்டீங்களா? இல்ல, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஒரு ஆஃபர் வந்து போய்கொண்டிருக்கும். அதோட பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை வந்து நீங்க ஒரு லார்ஜ் pizza வாங்கினா இன்னொரு லார்ஜ் pizza ஃப்ரீ. நீங்க என்ன லார்ஜ் pizza வாங்கினாலும் உங்களுக்கு அரை லிட்டர் பெப்சி வந்து ஃப்ரீயா வரும். இங்க நீங்க 2000 ரூபாய்க்கு மேல வாங்கினீங்கன்னா கார்லிக் பிரெட் உங்களுக்கு வந்து ஃப்ரீயா வரும்.
எப்படி இருக்கு pizza?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
என்ன pizza எடுத்துக்கிறீங்க?
நான் வந்து தந்தூரியும் சீஸும் எடுத்தேன். தந்தூரி வீட்டுக்கு கொண்டு போக போறேன். சீஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்.
ஓகே, என்ன மாதிரி இருக்கு?
சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இது யாழ்ப்பாணத்துக்கு வந்த பேரு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
புது புது பிராண்ட்ஸ் யாழ்ப்பாணத்துக்கு வந்தா ஒரு வித்தியாசமான இதை நாங்களும் அனுபவிக்கலாம். இதுக்காண்டி Colombo க்கு போக வேண்டிய அவசியம் இல்லை தானே.
நிச்சயமா நிச்சயம்.
அங்க மட்டும் தான் இருக்க நினைக்கலாம். இங்கேயும் ஒரு கிடைக்கிறது எங்களுக்கு சந்தோஷம்.
குவாலிட்டி எப்படி இருக்கு?
ஆஸ் it is Colombo ல நான் சாப்பிட்ட அதே குவாலிட்டியே இருக்குது.
அதே குவாலிட்டி நல்லா இருக்கு.
இதே மெயின்டைன் பண்ணினா நல்லா
எப்படி இருந்தது pizza?
நல்லா இருக்கு. கன நேரமா வெயிட் பண்ணாங்க, ஆனா நல்லா இருந்தது. ஒன்று வேணா ஒன்று ஃப்ரீ.
ஆ ஆ ஃப்ரீயா வந்துடா.
ஒன்று 1000 ரூபாய்க்கு வேண்டினாங்க, இன்னொன்று ஃப்ரீயா தந்திருக்காங்க. அதோட 2 கொக்கோ கோலா தந்திருக்காங்க.
ஆ வேற லெவல்.
சூப்பரா இருக்கு, வேற லெவல். பெப்சி சாரி, வேற லெவல், நல்லா இருக்கு.
ஓகே ஓகே. குடும்பமா வந்துக்கிறீங்க?
இதே என் வைஃப், அதே என் புள்ள.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு.
இவன் ஒரு நாளும் pizza சாப்பிட்டதில்ல, இன்றைய தான் ஓப்பன்ல வந்திருக்கா புதுசா, நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
ஆ நல்லா இருக்கு. இப்போ நாங்கள் டொமினோட் pizza வந்திருக்கிறோம். பாத்தீங்கன்னா இருந்தா உள்ள இன்டீரியர் எல்லாம் நல்லா அழகா இருக்கு. ஆனா என்ன சரியான க்ரௌடா இருக்கு. நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த கவுண்டர் எல்லாமே ஆக்கல பாருங்க, சுத்தி பாருங்க எப்படி நல்லா இருக்கு. ஏனண்டா பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் இன்றைக்கு டொமினோட் pizza க்கு வந்திருக்கிறேன். இப்ப நாங்கள் இந்த pizza பாத்தீங்கன்னா டெக்சாஸ் பாபிக்யூ pizza தான் எடுத்தீங்க. லார்ஜ் pizza வந்து நீங்க எடுத்தீங்களா இருந்தா 500 மில்லி லிட்டர் பெப்சி அல்லாட்டி உங்களுக்கு கார்லிக் பிரெட் நீங்க சாய்ஸ் பண்ணி எடுக்கலாம். நாங்கள் பாத்தீங்களா இருந்தா நாங்கள் பெப்சி எடுத்துக்கிறோம், 500 மில்லி லிட்டர் பெப்சி. இந்த ஆஃபர் வந்து போய் கொண்டிருக்கு. உண்மையிலே நிறைய ஆஃபர் இருக்கு. நீங்கள் ஏற்கனவே Domino's Pizza அந்த பேஜுக்குள்ள போய் பாத்தீங்களா இருந்தாலே இது சம்பந்தமான டீட்டெயில் ஃபுல்லாக ஆஃபர்ல ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணி கொடுக்குறோம். அதையும் பாருங்க. உண்மையில அதே மாதிரி இந்த pizza அந்த டொப்பிங்கை பாருங்க, நல்லா இருக்கு. உண்மையிலேயே கூடுதலா சொன்னது பாத்தீங்களா இருந்தா புலம்பெயர் மக்கள் இலங்கைக்கு வந்தினமா இருந்தா இலங்கை pizza வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்கன்னா, ஏனெண்டா இங்கே டேஸ்ட் வந்து ஒரு வேற லெவல்ல இருக்கு. அட்டகாசம். அதே மாதிரி பாத்தீங்களா இருந்தா மீடியம் pizza வந்து நீங்க எடுத்தீங்களா இருந்தா கார்லிக் பிரெட் வரும். அது அப்படி இல்லாட்டி நீங்கள் கொஞ்சம் சீசியா எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி ரெண்டுல ஒரு ஆப்ஷனை நீங்க தெரிவு செஞ்சு எடுக்கலாம். இப்படி நிறைய ஆஃபர்ஸ் வந்து போட்டுக்கொண்டே இருக்கிறேன். Domino's Pizzaன்னு சொல்லி ஆப்ஸ் இருக்கு. அதுலேயும் நீங்க டவுன்லோட் பண்ணீங்களா இருந்தா நிறைய ஆஃபர் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் டேக் அவேயும் எடுக்கலாம். அதே மாதிரி நீங்க டெலிவரியும் இருக்குது, ஃப்ரீ டெலிவரி 5 கிலோமீட்டருக்குள்ள இருக்கும் அந்த டெலிவரி. அப்படி உங்களுக்கு 30 மினிட்ஸுக்கு பிறகு அவ டிலே ஆச்சுன்னா இருந்தா அடுத்த வேற ஆஃபர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கு. அந்த pizza வந்து ஃப்ரீயா இருக்கு. உண்மையிலேயே Domino's Pizza வந்து உண்மையாக குவாலிட்டியும் இதுவும் வந்து நல்ல திறமையா இருக்கு. நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. இந்த நல்ல டேஸ்டா இருக்கு. நீங்க புது கஸ்டமரா இருந்தீங்கன்னா 1499 ரூபாய்க்கு மேலே வேண்டினீங்களா இருந்தா 3 சாய்ஸ் இருக்கு. இருந்தா கார்லிக் பிரெட் இல்லை, அப்படி இல்லாட்டி சிக்கன் விங்ஸ், அப்படி இல்லாட்டி ஒரு ரெகுலர் pizza வந்து நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இது வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ற ஆட்களுக்கு தான். அதுவும் பாத்தீங்கன்னா நிபந்தனைக்கு உட்பட்டது. உண்மையிலேயே ஒரு நல்ல ஆஃபர் போய் கொண்டிருக்கு.
Domino's Pizza வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டுல இருக்க வந்து தேடி போய் நாங்க சாப்பிட்னாங்க. ஏன்னு Colombo லையும் நாங்க தேடி போய் சாப்பிட்னாங்க.
Colombo லையும் சாப்பிடுறோம்.
ஏன்னா இது வந்து இங்க இல்ல, jaffnaல வந்து இல்ல. அதால நான் வந்து எங்க போனாலும் Domino's Pizza சாப்பிட்டு வருவோம் மைண்ட் செட்லேயே இருப்பேன். ஏன்னா எனக்கு அது பிடிக்கும். அது இங்க வந்தது உண்மையான ஒரு சந்தோஷம்.
shankavi வந்து pizza பிரியர். அப்படி
ஜூசியா இருக்கு,
ஜூசியா இருக்கு, நல்ல டொப்பிங் எல்லாம் நல்லா இருக்கேண்ணா.
டொப்பிங்லாம் நல்லா இருக்கு. இந்த pizzaல பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டி எல்லாம் இருக்கு, நிறைய ஃபிளேவர்ஸ் எல்லாம் இருக்கு. எல்லாமே நீங்க இங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். நாங்க இப்ப லாவா கேக் சாப்பிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. இவாங்க லாவா கேக் உங்களுக்கு எப்படி இருக்கு லாவாண்டு?
உண்மையில pizza எல்லாம் சாப்பிட்டு வந்துட்டேன். உண்மையிலே சொல்ல போனா சட்டியான க்ரௌட். உண்மையிலேயே மக்கள் பெரிய அளவுல எதிர்பார்த்திருந்திருக்கிறேன் இந்த Domino's Pizzaக்கு.
முன்னாடி இவ்வளவு பெரிய கிரௌட் வேற முன்னாடி யாருமே எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல,
அவையிலே சொல்லிக்கொண்டு இருந்துச்சு.
தாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் வந்திருக்கிறோம். நல்ல ப்ரொமோஷனும் போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்டாகவும் இருந்துச்சு. நீங்கள் கட்டாயம் வந்தீங்களா இருந்தால் யாழ்ப்பாணம் வேம்படி சந்தியிலிருந்து ஹாஸ்பிட்டல் ரோட் அந்த சந்தியிலேருந்து பார்க்கவே தெரியும் Domino's Pizzaன்னு சொல்லி ஒரு பில்டிங் இருக்கு. உங்களுக்கு காட்டிடுவேன்.
இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உண்மையா நிபந்தனைக்கு உட்பட்டதான்.
அதுதான் நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.
நன்றி.